வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்திய பங்கு சந்தை 1875இல் உருவானது. இது ஆசியாவின் பழமையான சந்தைகளில் ஒன்று. Sensex என்பது 30 பெரிய நிறுவனங்களின் செயல்பாட்டை காட்டும் ஒரு குறியீடு. Nifty 50இல் 50 முன்னணி இந்திய நிறுவனங்கள் உள்ளன. Warren Buffett உலகின் மிக பெரும் முதலீட்டாளர்களில் ஒருவராக 11 வயதில் பங்கு வாங்க துவங்கினார். பங்கு சந்தையில் Fear அல்லது Greed தான் விலையை அதிகமாக பாதிக்கும். Long term முதலீடு செய்தவர் வரலாற்றில் ஒருபோதும் நஷ்டத்தில் முடியவில்லை. மார்க்கெட் விழுகையில் அதுதான் புத்திசாலி முதலீட்டாளர்களுக்கு வாங்க சிறந்த நேரம். பங்குகளை தினமும் பார்க்கும் மக்கள் அதிகமாக loss செய்வார்கள். Diversification, பல பங்குகளில் முதலீடுதான் risk சிறந்த மருந்து. இந்தியாவில் அதிகம் வாங்கப்படும் sector Banking அல்லது IT. Intraday trading அதிக ஆபத்து கொண்டது. 90% பேர் இழப்பில் முடிகிறார்கள். Mutual Funds SIP என்பது மெதுவாக ஆனால் பாதுகாப்பாக செல்வம் சேர்க்கும் வழி. ₹100 ஐ 10% ஆண்டு வருமானம் இல் 30 ஆண்டுகளில் ₹1,744 ஆகும். இது compound interest magic. நிறுவனங்களின் லாபம் அதிகரித்தால் அதன் பங்கு விலையும் அதிகரிக்கும். இது கோல்டன் ரூல். பங்கு சந்தையில் பயம் நஷ்டத்தை உருவாக்கும் அல்லது அதிக லாபத்தை உருவாக்கும். இது போன்ற தகவல்களை மேலும் அறிய Spicy Facts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.